வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூத்தி ஆறில் இரண்டு அசுரகாண்டம் நாற்பத்தி இரண்டு சூரன் தடஞ்சை படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் சூரன் தண்டஞ்செய் படலம் என்று பற்பல உரைத்த நள்ளாவலித்திறங்கி பின்தொடர்ந்திடு துன்முகி தன்னொடும் பெயரா மன்றின் மேவர் சூர பன்மாவெனும் வலியோன் பொன்றடங்கல் முன்னரே வீழ்ந்து போய்ப் புரண்டாள். புரண்டு மற்று அவள் சகடையில் பெயர்ந்திடும் போழ்தின் மருண்டு பேரவை அகத்தினோர் அஞ்சினர் மருக அரண்டு அரும் கழல் சூர பன்மாயெனும் அவுணன் இரண்டு நோக்கினும் தீயழ விழித்து இவை இசைப்பான். என்னையோ இவள் புலம்புதிய சமூகத்திளையோய் உன்னை ஓர்கிலாது என்னையும் நினைகிலாது உன் கை தன்னையும் இவள் கரத்தையும் வாளினால் தடிந்து முன்னையோர் என இருந்துளார் யாரென மொழிந்தான். புரந்தரன் புனர் புலோமசை புவியிலோர் புறத்தில் இருந்து நோற்றலும் உன் தனக்கென்று சென்று எடுத்தோம். விரைந்து வந்து ஒரு விண்ணவன் எங்களை வெகுண்டு கரம் துணித்து மற்ற அவளை மீட்டியேகினன் கண்டாய். என்னும் முன்னரே சொரிந்தன விழிகனல் ஏவாய் துண்ணு தீம்புகை படலிகை உமிழ்ந்தது துண்டம் வன்னி கால் ஒரு கால் என உயிர்த்தது மதிபோல் மின்னல் வாழ் எயிறு இதழினை மறைத்தது விரைவில். வெடிக்கல் உற்றது எவ்வண்டம் என்று ஐயுற விரைவில் இடிக்கல் உற்றது தீயவாய் நகை வந்தது இதழ் துடிக்கல் உற்ற புருவம் மேல் நிமிர்ந்தது துள்ளி கடிக்கல் உற்ற எயிற்றணி கரகர கலிப்ப. புயற்புறந்தொரு நித்தில முதிர்ந்தவா போல வியர்ப்பு மிக்கன முறை முறை அன்னது விழிய மயிர்புறந்தொறும் புலிங்கம் வந்தடைந்தன வல்லே செயிர்ப்பெனும் கனல் கிளர்ந்தது சிந்தையின் நின்றும்.
நீடு வெம்சினம் இத்திரம் அவனிடை நிகழ ஓடுகின்றனர் திசை உளார் உலைந்தனர் முனிவர் ஆடுகின்றது ஓர் தெய்வதக் கணிகையர் அவன் சீர் பாடுகின்றவர் யாவரும் பதை பதை திரிந்தார். தாங்கள் உற்றிடு திசைக்கரி ஓடிய தரிக்கும் ஓங்கல் மேருவும் குலைந்தன பணியலாம் உலைந்த ஏங்குகின்றனர் வானவர் நடுங்கினர் இரவி தீங்கு நாடியே போயினன் மீண்டனன் திரிந்தான். பார் நடுங்கின விண்ணெலாம் நடுங்கின பறவை நீர் நடுங்கின அயன் பதம் நடுங்கின நெடியோன் ஊர் நடுங்கின அவுணரும் நடுங்கினர் உலகத்து ஆர் நடுங்கிலர் அவன் சினம் சிறியதோ அன்றே. அண்ணல் அம்புகழ் சூர பன்மாயனாரையும் கண்ணில் புன்மனத்து அவுணர்கோன் இத்திரம் கனன்று துண் எனச் சினத்து அமரர்கள் யாரையும் தொலைப்பான் எண்ணி உற்றிடும் இளையரைப் பார்த்து இவை இசைப்பான். மீனெடுத்து நம் ஏவலில் திரிந்த விண்ணவர்கோன் கானிடத்து இருந்து ஒருவனைக் கொண்டு இவர் கரங்கள் ஊனெடுத்திடத் தரித்தனன் என்றிடின் ஒழிந்த மானுடத் தரும் அடுவரே இங்கு இனி மாதோ. பரமனே அலன் பங்கையத்த விசினோன் அல்லன் திருவுலாவரு மார்புடை தேவனும் அல்லன் இரியும் வாசவன் தானலன் அவன் பணியற்றும் ஒருவனாம் இவர் கை தடிந்து ஆவி கொண்டு உறைவான். விண்மயங்கு ஒரு செருவிடைத் தானையால் வீக்கி எண்மை கொண்டு உறும் அமரரைக் கொணர்தலும் எனது கண்முன் நின்றிடும் அவுணர்தம் அழிபசி ஒழிய உண்மின் நீர் எனக் கொடுத்திலே நரனினைந்து உற்றேன். மறை வைத்தே அமர்கின்றதோர் வாசவன் தனையும் நரை வைத்தே அமர் பூங்குழல் சசியையும் நான் முன் சிறை வைத்தே நிலன் சிறியர் என்று உன்னினன் தீயின் குறை வைத்துகள் போலாயினேன் இத்திரம் குறியேன். கைப்படுத்திய உயிர்ப்பலி கடிதின் உண்ணாது தப்ப விட்டது ஓர் மால்கரி ஒத்தனன் தமியேன் இப்புவிக்கணே இவர் கரம் குறைத்திட்டது எனது மெய்ப்படுத்திய ஊனமே அல்லது வேறுண்டோ. பூதரந்தனை சிறை தடிந்திடு புரந்தரனை மாதரார் புகழ் சசிதனை நாடுவான் வழிக்கொள் தூதர் இன்னமுங் கண்டிலர் கொல் அவர் துணிவால் ஏதமின்றி இப்புடவியிற் குறும்பு செய்திருத்தல். நீர் இருந்த நீர் புதல்வரும் இருந்தனர் நிகரில் தேர் இருந்தது நேமியும் இருந்தது சிறிது என் பேரிருந்தது யானும் இங்கு இருந்தனன் பின்னை யார் இருந்தும் என் இருந்தும் ஆகின்றது என் அந்தோ.
வானளாவு வெண் பஞ்சியின் மால்வரை வரிதே தீநிலாயது ஓர் அளவையின் முடிந்திடும் செயல் போல் தூநிலா எயிற்றினையர் கைச்சோரியின் துளியால் போனதே பல அண்டமும் கொண்ட நம் புகழே. இழிவும் இங்கு இவர்க்கு உருவதே இமையவர் தங்கள் வழியின் நின்றது ஓர் அறந்தையும் இவ்விடை வருமே பழியும் என்னிடத்து எய்துமே என்றும் இப்பழிதான் ஒழிவது இல்லையே பொறுப்பதே அதனை என் உயிரே. மல்லல்லம் தடம் தேர் கடக்கை மலை வயமா எல்லை இல்லவும் அவுணரும் எங்கனும் இருப்ப சில்லை மென்குழல் அசமுகி படுவது இத்திரமோ நல்ல நல்ல என் அரசியல் முறை என நக்கான். நக்க காலையில் கால் உறும் வார்கழல் நரல மக்கள் தங்களின் பானு கோபப் பெயர் வலியோன் செக்கரங்கியில் கிளர்ந்து தன் தந்தை முன் செவ்வே புக்கு வந்தனை செய்து நின்பை இணையென புகழ்வாம். ஐய கேண்மதி நமது குற்றேவலால் அழுங்கி தொய்யலுள்ள மோடிந்திரன் கரந்தனன் சுரரும் நொய்யர் இத்தொழில் நினைப்பதும் செய்யலர் நுங்கை கை இழந்ததென் மாயமோ உணர்கிலேன் கவல்வேன். வந்தி பெற்றிடு கான்முளை எட்டிவான் தவழும் இந்துவைக் கரம் கொண்டனன் என்பதோர் இயல்பே அந்தரத்தரில் ஒருவனே இணையவர் அங்கை சிந்தியுற்றனன் என்று நீ உரைத்திடும் திறனே. வலியராகியே புரிந்தனர் எனினும் மற்றவர்கள் மெலியராற்றனி வெகுளுறும் தகைமை மேவினரோ ஒலி தரும் கடல் மீன் சுமந்து உன்பணி உழந்தார் அலியர் அல்லதை ஆண்ட கையார் கொலோ அனையோர். நரை மலர் கமலத்தனை வெகுளினும் நாரத்துறையுள் வைகிய முகுந்தனை வெகுளினும் உம்பர் எரி புனல் சடை இறைவனை வெகுளினும் இயல்பே சிறியர் தம்மையும் முனிதியோ பெருமையில் சிறந்தோய். முத்திரப்படும் தேவரே அல்லது உன் முனிவிற்கு எத்திரத்தினர் இயைந்துளோர் இளையர்க்கும் இணைத்தே சித்தம் உற்றிடும் வெகுளியைத் தீருதி இன்னோர் கைத்தலம் தனை இழந்துழிப் பெயருவன் கடிதின். திசைய வாளினால் இங்கிவர் கரந்தனை வீட்டும் அசைவில் ஆடவன் தன்னை நின்னுளத்தின் மாலளித்த சசியை இந்திரக் கள்வனைத் தம்முயிர் தமக்குப் பசையிலாததோர் அமரரை பற்றினன் படர்வேன். அங்கண் உற்பிலர் மறைகுவரே எனில் அகிலம் எங்கும் நாடுவன் அனையர் வாழ்த்துறக்க நாடு ஏகி செம்கனல் கொள அளிக்குவன் அமரர் தம் திறத்தை மங்கை மாரொடும் பற்றி ஓர் கன்னலின் வருவேன்.
வீதியால் விடை தமியனுக்கென்று நின்றிரப்ப தாதையாகிய அவுணர்கோன் முனிவினைத் தணிந்து போதிமைந்தனின் படையொடும் ஆங்கெனப் புகல ஆதவன் பகை அழகிதென்று உவகையை அடைந்தான். ஓகை சேர்தரு விண்ணவர் மணிமுடி உறிஞ்சி சேகை சேர்தரு தாதை தாள் உச்சியில் சேர்த்தி வாகை சேர் சிறு தந்தையர் தம்மையும் வணங்கி போகை சேர் விடை கொண்டு தன் இருக்கையில் போனான். மைந்தன் ஏகலும் சூர.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.